Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ஆட்கடத்தலுக்கு எதிரான தேசிய மூலோபாய திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் பின்னர் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனை உப பிரதேச செயலகம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கான தேவை குறித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பாரிய போர்க்கப்பல் ஈரானை நோக்கி வேகமாக பயணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி பொய் கூறுவதாக ஈரான் தெரிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையில் கடத்தலில் இருந்து தப்பியவர்களை பராமரிப்பதற்கு உடனடி பாதுகாப்பு மற்றும் நீண்டகால மீட்சி ஆகிய இரண்டையும் நிவர்த்தி செய்யும் முழுமையான அணுகுமுறை செயற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆட்கடத்தலை கண்காணித்து எதிர்த்து போராடுவதற்கான தேசிய மூலோபாய செயற்திட்டத்தின் உத்தியோகபூர்வ வெளியீட்டு நிகழ்வு இன்று இடம்பெற்ற போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு மற்றும் அதிர்ச்சி தகவல் உளவியல் ஆதரவு ஆகியன குறித்து மூலோபாய திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கடுமையான மற்றும் பாலின வடிவிலான வன்முறையை அனுபவிக்கும் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு இந்த திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆட்கடத்தல் என்பது ஒரு கட்டமைப்பு மற்றும் சமூக சவால் என குறிப்பிட்டுள்ள பிரதமர் இதற்கு நீடித்த பல துறை நடவடிக்கை தேவைப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வை பாதுகாப்பு அமைச்சு, தேசிய ஆட்கடத்தல் எதிர்ப்பு பணிக்குழு, இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன.
டிட்வா சூறாவளியின் பின்னர் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதாக மன்னார் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்திய கடற்றொழிலாளர்களை கட்டுப்படுத்தும் இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாடுகளில் தளர்வு போக்கை அவதானிக்க முடிவதாக மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் என்.எம். ஆலம் தெரிவிக்கின்றார். மன்னார் நேசக்கரம் பிரஜைகள் குழுவின் பெண்கள் அமைப்பு ஏற்பாடு செய்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இந்திய மீனவர்கள் வருகை தொடர்பாக இந்த கரவலை செய்யும் தொழிலாளர்களும் அதையே தான் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தொழிலை நீங்கள் இலங்கையிலே நாங்கள் செய்கின்றோம், அது வறுமையின் காரணமாக செய்கின்றோம், எங்கள் வாழ்வாதாரத்துக்காக செய்கின்றோம் என்று அவர் கூறுகின்ற போதிலும் இந்த இந்திய மீனவர்கள் வருகை அவர்களுக்கு ஒரு சாபக்கேடான அல்லது அந்த தொழில்முறை இந்த வடக்கில் இருக்கின்ற மீனவரின் வாழ்வாதாரத்துக்கு மண்ணள்ளி போடும் ஒரு தொழிலாக பார்க்கின்றோம். அந்த சூறையாடல் ஊடாக வடபகுதி வளங்கள் சூறையாடப்படுகின்ற விடயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்திய மீனவர் வருகை தொடர்பாக அந்த அரசும் கடற்தொழில் அமைச்சும் எதுவிதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் நாங்கள் இப்போது கண்கூடாக பார்க்கிறோம். நாங்கள் டிட்வா புயலுக்கு முன்னர், டிட்வா புயலுக்கு பின்னரான நாங்கள் பார்க்கும்போது அப்போதாவது ஓரளவு கைதுகளும் 5-6 படகுகள் கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் இருந்திருந்தன. அவர்கள் வருகையும் அவ்வாறு குறைவாக இருந்தது. இந்த டிட்வா புயல் வந்ததன் பின்னர் அந்த புயலின் காரணமாக இந்திய மீனவர்களின் உள்வருகை அதிகமாக இருக்கின்றது. ஒருவேளை இலங்கை அரசு இந்தியாவின் அந்த நன்மதிப்பை பெற வேண்டும் அல்லது இந்தியா வழங்குகின்ற நன்கொடைகளை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு விட்டுக் கொடுப்பை செய்கின்றோம் என்று நாங்கள் அச்சப்படுகின்றோம்.
அம்பாறை கல்முனை உப பிரதேச செயலகம் தொடர்பான வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்த நீதியரசர் வழக்கை ஜூலை மாதம் 8ஆம் திகதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். 1993ஆம் ஆண்டு முதல் கல்முனை வடக்கு முழுமையான பிரதேச செயலகமாக இயங்கி வருவதாகவும் இந்த செயலகத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகள் மன்றுக்கு தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த பிரதேச செயலகத்திற்கான நிரந்தர கட்டடம் உள்ளது. 250ற்கு அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமை செய்கிறார்கள். அத்துடன் 3 தசாப்தங்களுக்கு மேல் பிரதேச செயலகமாக இந்த செயலகம் இயங்கியதாகவும் சட்டத்தரணிகள் கூறியுள்ளனர். இந்த பிரதேச செயலகத்துக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படவில்லை. எனினும் நாட்டின் பல இடங்களில் அமைச்சரவை அனுமதியுடன் சில செயலகங்கள் இயங்கி வருகின்றமை தொடர்பிலும் மன்றுக்கு சட்டத்தரணிகள் எடுத்துரைத்துள்ளனர். எனவே கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையான பிரதேச செயலகமாக நீதிமன்றம் அங்கீகரிக்க வேண்டும் என மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் 8ஆம் தேதிக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
எதிர்வரும் 4ஆம் தேதியை கரிநாளாக அனுஷ்டிக்க அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவி அமரராஜ் அமரநாயகி இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த அழைப்பை விடுத்துள்ளார்.
பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தமிழர்களாகிய எங்களுக்கு அன்றைய தினம் ஒரு கரிநாளாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ ஆட்சிகள் மாறி வந்தாலும் ஆனால் தமிழர்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கிடைக்க பெறவில்லை. 16 வருடங்களாக ஏன் 90ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்து தங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து செல்வார்களே தவிர ஆனால் அந்த தாய்மாருக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த 16 வருடம் எனது கணவரை கூட நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். 16 வருடங்களாக கூட ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்றார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைக்கு இந்த புதிய அரசு கூட எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்தவில்லை. காணாமலாக்கப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு கிடப்பிலே போடப்பட்டிருக்குது. நீதி பெறப்படாத ஒரு சமூகமாக மக்களாக இன்றைக்கும் 350க்கு மேற்பட்ட தாய்மார தங்களுடைய பிள்ளைகளை தேடி தொலைத்தவர்களாக இறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை நாங்கள் இன்றைக்கு சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கரிநாளாக எதிர்வரும் 4ஆம் தேதி நாங்கள் இந்த பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம்.
மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான அழுத்தத்தை அரசாங்கத்திற்கு வழங்குவதற்கு அனைத்து கட்சிகளும் இணைந்து பயணிக்க வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற கட்சியின் உயர்மட்ட கலந்துரையாடலின் பின்னர் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் 7 வருஷங்களுக்கு மேலாக இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்பதையும், முக்கியமாக இந்த மாகாண சபைகள் என்பது தமிழ் மக்களுக்குத்தான் தேவையானது என்பதும், சிங்கள மக்களை பொறுத்தவரையில் மாகாண சபை அவர்களுக்கு பாராளுமன்றம் இருக்கிறபடி அவர்களுக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வடகிழக்கை பொறுத்தவரையில் இது தமிழ் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்வு என்று சொன்ன அடிப்படையில் அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால்தான் தமிழ் மக்கள் தங்களது பிரதேசத்து அபிவிருத்திகளை தாங்களே பார்த்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறோம். புதிய அரசியல் சாசனம் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதுவரை இருந்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் அனைத்தும் இந்த பிரச்சனையை தீர்க்காதபடியால் தான் பாரிய யுத்தங்கள் வந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு கூட தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை முன்வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ் மக்களினுடைய கருத்துக்கள் முழுமையாக கேட்கப்பட்டு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு தீர்வு உள்ளடக்கப்பட வேணும். மிக பெரும்பான்மையாக அந்த தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு முறை என்பது இந்த நாட்டுக்கு உகந்தது என்ற விடயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள்.
வடக்கிலிருந்து முஸ்லிம்களை வெளியேற்றியது விடுதலை புலிகளின் போராட்ட வரலாற்றில் மிகப்பெரிய வடு என முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் அடிப்படை அபிலாஷைகளுக்கு முஸ்லிம்கள் முரணாக இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாண முஸ்லிம்கள் பற்றிய நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். 1990ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வடபுறத்திலிருந்து முஸ்லிம்கள் விரட்டப்பட்டனர். இந்த நிலையில் அன்றிலிருந்து இன்று வரை யாழ்ப்பாண முஸ்லிம்கள் கடந்த கால கசப்பான சம்பவத்தை மறப்போம், ஆனால் மன்னிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலேயே இருப்பதாக ரவுப் ஹக்கீம் குறிப்பிட்டார். வடமாகாணத்திலிருந்து முஸ்லிம்களின் வெளியேற்றம் என்பது விடுதலை புலிகளுடைய போராட்ட வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வடு என்பதை புலிகளே உணர்ந்திருந்தார்கள். இது திட்ட தெளிவான விடயம் எனவும் நேர்மையான தமிழ் தலைமைகள் அதை பற்றி பேசுகிறார்கள் எனவும் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இதேவேளை சந்ததிகள் பல கடந்துவிட்ட நிலையில் யாழ்ப்பாண முஸ்லிம்கள் அங்குமிங்குமாக சிதறிய வண்ணம் வாழ்வதாக ரவுப் ஹக்கீம் தனது உரையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தாம் எந்தவொரு கோரிக்கையையும் விடுக்கவில்லை என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். ஈரான் தம்முடன் பேச்சுவார்த்தைக்கு விரும்புவதாகவும் அதற்காக பலமுறை தம்மை தொடர்பு கொண்டதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதனை மறுத்துள்ள அராக்சி அண்மை நாட்களில் அமெரிக்காவுடன் தமக்கு எந்த தொடர்பும் இருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். எனினும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றத்தை தணிப்பதற்கு பல்வேறு நாடுகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பேச்சுவார்த்தை குறித்து இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ஈரானில் நடைபெற்று வரும் உள்நாட்டு போராட்டங்கள் மற்றும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதேவேளை ஈரான் மீது அழுத்தம் கொடுப்பதற்காக அமெரிக்காவின் பாரிய போர்க்கப்பல் ஒன்று ஈரானை நோக்கி பயணிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இதுவே கடைசி தருணம் என்றும், இல்லையேல் வேகம் மற்றும் வன்முறை மூலம் ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
துபாயில் நடைபெறுகின்ற கல்ஃப் ஃபுட் 2026 சர்வதேச உணவு மற்றும் பானங்கள் கண்காட்சியில் இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக குழு பங்கேற்றுள்ளது. இந்த கண்காட்சி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இலங்கையின் 61 நிறுவனங்கள் இந்த கண்காட்சியில் பங்கேற்றுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி திறனை வலுப்படுத்தும் நோக்கில் அதிகளவிலான சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு இந்த கண்காட்சியில் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இதில் இலங்கையின் தேயிலை மற்றும் மசாலா பொருட்கள், தேங்காய் சார்ந்த உற்பத்திகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்பன காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை குறிப்பிட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடருக்கான 16 பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தசுன் ஷானக தலைமையிலான குறித்த குழாமில் பத்தும் நிசங்க, கமில் மிஷார, குசல் மெண்டிஸ், குசல் ஜனித் பெரேரா, தனஞ்சய டி சில்வா, சரித் அசலங்க, ஜனித் லியனகே, பவன் ரத்நாயக்க, வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லாலகே, மஹேஷ் தீக்ஷண, துஷ்மந்த சமீர, பிரமோத் மதுஷான், மதீஷ பத்திரன மற்றும் இஷான் மலிங்கா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான அனைத்து போட்டிகளும் கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதில் முதலாவது 20க்கு 20 போட்டி எதிர்வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து அணி 7 விக்கெட்டுகளை இழந்து 215 ஓட்டங்களை பெற்றது. இந்நிலையில் 216 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலடி தாடி வரும் இந்திய அணி சற்று முன்னர் வரை ஒரு ஓவரில் ஒரு விக்கெட்டை இழந்து 4 ஓட்டங்களை பெற்றுள்ளது. முன்னதாக இந்த தொடரில் 3 போட்டிகளில் வெற்றி பெற்ற இந்திய அணி தொடரையும் கைப்பற்றியுள்ளது. இதேவேளை இந்த தொடரின் இறுதிப் போட்டி எதிர்வரும் 31ஆம் தேதி இடம்பெறவுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆட்கடத்தலுக்கு எதிரான தேசிய மூலோபாய திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் பின்னர் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனை உப பிரதேச செயலகம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கான தேவை குறித்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பாரிய போர்க்கப்பல் ஈரானை நோக்கி வேகமாக பயணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி பொய் கூறுவதாக ஈரான் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை